வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. இன்றைக்கி சட்டசபையில் அமளி, எடப்பாடி பழனிசாமி எம்எல்ஏக்கெல்லாம் வெளிநடப்பு. முதல்வர் சொல்கிறாரு, டிவிகே அதிமுக கூட்டணி அமைந்தாலும், டிவிகே விஜயும் அதிமுகவும் கூட்டணி சேர்ந்தாலும் இன்றைக்கி திமுகவை வீழ்த்த முடியாது அப்படிங்கிறாரு. ஒருவேளை நம்ம தமிழக முதல்வர் சொன்ன மாதிரி விஜயும் அதிமுகவும் சேர்ந்தால் ஜெயிக்க முடியுமா அப்படிங்கிறத உங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா, நீங்கள் மெகா கூட்டணி மெகா கூட்டணி எந்த கூட்டணி அமைச்சாலும் திமுக தான் வெல்லுங்கிறாரு. வரக்கூடிய தேர்தலில் திமுக ஜெயிக்குமா அப்படிங்கிறத உங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி நடந்த விஷயம் என்ன? குறிப்பாக பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி கரூர் சம்பவத்தில் இன்றைக்கி அதிமுக அப்படிங்கிற ஒரு கட்சி எடப்பாடி பழனிசாமி சொல்கிற விஷயம் ரொம்ப முக்கியமான விஷயம். எல்லாம் தலைகீழாக நடக்கிறது நடக்கிறது அப்படின்னு சட்டமன்றத்தில் நான் ரொம்ப நாள் கொஞ்ச நாள் இருந்திருக்கேங்கிற முறையில் சொல்கிறேன். சட்டமன்றத்தில் எப்பயுமே ஒரு மரபு என்னென்னா, முதல்ல எதிர்க்கட்சிகள் பேசுவாங்க, அதுக்கு பிறகு வந்து ஜெயலலிதாமாவோ வந்து கலைஞர் அவர்களோ அவங்களாம் முதலமைச்சராக இருக்கும்போது அவங்க பேசுவாங்க. இதுதான் மரபு. ஆனால் இன்றைக்கி மரபை மீறி அவை நடந்துகிட்ருக்குது. எடப்பாடி பழனிசாமி வந்து கோரிக்கையை எழுப்பணும். அதற்கு முன்பு நூற்றி பத்து விதியின் கீழ் முதலமைச்சர் பேசுகிறாரு. ஏன்னா நூற்றி பத்து விதியின் கீழ் முதலமைச்சர் பேசுகிறாருன்னா யாரும் எதிர்த்து பேச முடியாது. அப்போ அவர் என்ன சொல்கிறாரு, கரூர் சம்பவத்தில் என்ன நடந்தது, எப்படி நடந்தது, அந்த வழியை நாங்கள் ஏன் கொடுத்தோம், அதற்கு பிறகு என்ன சம்பவம் நடந்தது, முதல்வர் வந்து வேக வேகமாக கரூருக்கு போனது, ஆட்சியரோட ஆலோசனை பண்ணது, தலைமைச் செயலகத்தில் ஆலோசனை பண்ணது, இப்படி அவர் பெரிய விஷயம் ரிஸ்டி சொல்லிட்டு இருக்கார். பழனிசாமி அவர்களுடைய கேள்வி என்னென்னா, அங்கே நடைபெற்ற விஷயத்தில் அங்கே திமுக மருத்துவ அணி அப்படின்னு போட்டு ஆம்புலன்ஸ் நிறையா வந்தது. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா, அரசியல் பேசக்கூடாது பேசக்கூடாதுங்கிறீங்க, கேட்டால் நீதிமன்றத்தில் இந்த வழக்கு இருக்குன்னு அப்பாவுக்கு சொல்கிறாரு. நீதிமன்றத்தில் வழக்கு இருந்தால் என்னங்க, நான் எந்திரிச்சு எந்திரிச்சு பேச ஆரம்பிக்கும் போதே நான் என்ன பேசுகிறேன்னு தெரியாமல் நீங்கள் ஏன் இவ்வளோ பதட்டப்படுறீங்க? அப்போ இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் கரூர் சம்பவத்தை பற்றி இன்றைக்கி சட்டசபையில் அவை குறிப்பில் ஏறக்கூடாதுங்கிறதுல இன்றைக்கி திமுக கவனமாக இருக்குது. ஏற்கனவே நம்ம என்ன எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்கிறாரு, இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நீங்கள் ஆரம்பமே தப்பு, ஏன்னா இன்றைக்கி ஒவ்வொருத்தரும் பேட்டி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்கிறார். ஐஏஎஸ், அப்புறம் பார்த்தீங்கன்னா முன்னாள் எம்எல்ஏ, அரசு அதிகாரிகள், ஏடிஜிபி பேட்டி கொடுக்குறாரு. ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்கிறாரு, அப்படி பேட்டி கொடுப்பதில் தவறு இல்லைங்கிறார். தப்பு. ஸ்டாலின் அவர்கள் சொல்கிறது தப்பு. நியாயம்னு ஒன்று இருக்குது. எப்படி அரசு அதிகாரிகள் பேட்டி கொடுக்கலாம்? இதற்கு முன்பு யார் பேட்டி கொடுத்தா வரலாறு சொல்லுங்கள். கலைஞர் ஆட்சி காலத்தில் இதே மாதிரி தான் ஐஏஎஸ் அதிகாரிகள் பேச்சு கொடுத்தோம். உங்கள் அப்பா தானே, நீங்கள் தானே சொன்னீங்க க க கலைஞரின் வழி வந்த அரசு, தந்தை பெரியாரின் அரசுன்னு. இதுவா அரசு? நல்லா யோசனை பாருங்கள். திராவிட மாடலில் இப்போ அதிகாரிகள் என்ட்ரி கொடுப்பாங்களா? அப்போ மோடி அங்கே அமித்ஷா நாடாளுமன்றத்தில் அவங்க பேசாமல் அங்கே இருக்கக்கூடிய ஆஃபீஸர் என்னைக்காவது பேசியிருக்காங்களா? பாசிச பாஜக கூட இதை பண்ணலையே, நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கீங்க. இதை கேட்டால் வந்து இல்லை இல்லை இது வந்து திராவிட மாடல் வந்து சூப்பர் ஆட்சி நடத்துறீங்கன்னு சொல்கிறீங்க. இன்றைக்கி நடந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் பழனிசாமி அவர்களும் அதிமுகவினரும் கலவரம் செய்யும் எண்ணத்தோடையே உள்ளே வந்தாங்கன்னு சிஎம் சொல்கிறார். இதை எப்படி ஏற்றுக்க முடியும்? நல்லா யோசனை பாருங்கள். கலவரம் செய்யும் எண்ணம் அப்படின்னா அவங்க என்ன பண்ணுனாங்க? உள்ளே வந்து நியாயமாக தானே கேட்டாங்க. நியாயமான கேள்விகளுக்கு நியாயமான பதில் சொல்லணும்ல. அதை விட்டு விட்டு நீங்கள் மரபை மாற்றியது எந்த விதத்தில் சரி? இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஏவா வேலு அவர்கள் சொல்கிறாரு, இல்லை இல்லை பழனிசாமி அவர்கள் கூட்டத்துக்கு அதிகமாக வந்தது விஜயை விடங்கிறாரு. நல்லா யோசனை பாருங்கள். நீங்கள் விஜய் கூட்டத்தையும் பார்த்தோம், பழனிசாமி கூட்டத்தையும் பார்த்தோம், யார் கூட்டங்க அதிகம்? இங்கே அப்படியே ஆளாளாலையாக போயிட்டு இருக்குது. ஏவா வேலு ரொம்ப, அதாவது பழனிசாமியை வந்து அதிமுகவை குஷிப்படுத்தணுமா, மாட்டிக்கிட்டாங்க. அதனால் உங்கள் உங்களுக்கு தாங்க கூட்டம், உங்களுக்கு நல்லா இருந்தது, இதெல்லாம் வஞ்ச புகழ்ச்சி அணி. இன்றைக்கு பொறுத்த வரைக்கும் மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கரூர் சம்பவத்தில் அந்த ஆம்புலன்ஸுகள் எப்படி வந்தது, பிரேத பரிசோதனை எப்படி பண்ணப்பட்டது, அங்கே இருக்கக்கூடிய அந்த கரண்ட்டை யார் கடைசி ஆஃப் பண்ணாங்க, முதல்ல வந்து காவல்துறை ஐநூறுன்னாங்க, உச்சநீதிமன்றத்தில் போய் ஆறுநூறுங்கிறாங்க. அந்த ஆறுநூறு பேர் எங்கெங்கே நிறுத்துனீங்க அப்படிங்கிற தகவல் வேணும். வேக வேகமாக அரசு இயந்திரம் வேக வேகமாக தன்னுடைய கருத்துக்களை அள்ளி தெளித்து கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் கேட்டால் சட்டசபையிலிருந்து அதிமுக வெளிநடப்பு பண்ண வச்சு நீங்கள் வந்து போகிறீங்களா இல்லை வந்து தூக்கி எறியணுமா அப்படிங்கிற ரேஞ்சுக்கு பேசுகிறக்கூடிய நிலைமைகள்லாம் வந்துருச்சு இன்றைக்கி. அப்போ சட்டசபை அப்படிங்கிறது மக்களுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கக்கூடிய இடம். ஒரு எதிர்கட்சியாக பிரதான எதிர்கட்சியை நாற்பத்தோரு விஷயத்தை எழுப்பணுமா வேணாமா? இதுக்கு நீதிமன்றத்தில் ஒரு விஷயம் நீதி சார் சட்டசபையில் யார் வேணால் நீங்கள் பேசலாம், அதுக்கு நீதிமன்ற அவமதிப்பு ஆகவே ஆகாது. எல்லாம் ஸ்டா முதலமைச்சருக்கும் தெரியும், அங்கே இருக்க ஒரு துரைமுருகனுக்கும் தெரியும். எல்லாத்தையும் மறைத்து விட்டு ஒரு நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். இன்னொன்று கேட்குறோம், அதிமுகவுக்கு சரியாக கூட்டணி அமையலை, அதனால் ஏதோ ஒரு பிரச்சனையை கிளப்பிட்டு இருக்காங்கன்னு சொல்கிறாங்களே, இது கூட்டணியை பற்றி பேச வேண்டிய நேரமா? அவரும் மக்கள் பிரச்சனையை பற்றி பேசிகிட்டு இருக்காரு, நீங்கள் எதுக்கு இப்போ கூட்டணி ஆரம்பிச்சிங்க? இன்னும் ஒரு படி மேலே போய் டிவிக்கு அதிமுக கூட்டணி ஏற்பட்டாலும் இது ஜெயிக்காது, இந்த வார்த்தை எதுக்கு சொல்லணும்? நம்ம ஒன்றும் புரியலையே, இதெல்லாம் எதுக்கு இப்போ பேசுகிறீங்க? டிவிக்கு அதிமுக கூட்டணி அமையறதுல அவங்க பேசிக்குவாங்க சார். இதே மாதிரி தான் அதிமுக பிஜேபி கூட்டணி அமைஞ்சவங்க ஐயோ கூட்டணி போட்டீங்க போச்சு போச்சு எல்லாரும். அதான் பழனிசாமி சொல்கிறார், எங்கள் கட்சிங்க, நாங்கள் யாரோட கூட்டணி வைப்போம் நாங்கள் முடிவு பண்ணுவோம். பண்டார பரதேசி நீங்கள் மட்டும் கூட்டணி வைப்பீங்க, வாஜ்பாய் அமைச்சரவையில் அங்கே வகிச்சிங்களா இல்லையா, ஃபோட்டோ எடுத்து காட்டுறாரா இல்லையா? இப்போ பழனிசாமி அவர்கள் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல முடியல. உதயநிதி அவர்கள் துபாயிலேருந்து வந்தாருங்க, ஃபோட்டோ ஷூட் பிடிச்சிட்டு தனி விமானத்தில் துபாய் போயிட்டார். என்ன பதில்? நல்லா யோசனை பாருங்கள். இவங்கெல்லாம் மக்கள் பிரச்சனையை வந்து பார்க்கக்கூடிய அரசியல்வாதியான்னு அவர் கேட்குறாரு, நேரடியாக உதயநிதியை டார்கெட் பண்ணுறாரு. அதற்கு இது வரைக்கும் பதில் இருக்கா? இல்லை இல்லை ரொம்ப முக்கியமான ஒரு கையெழுத்து போட வேண்டியிருந்தது துபாயில், உதயநிதி அவர்கள் போனால் தான் கையெழுத்து போடணும், தமிழ்நாட்டுடைய மாநில சம்மந்தப்பட்ட விஷயம். அப்படியா? அவரே சொல்கிறாரு, இல்லைங்க நான் வந்து குடும்பத்தோடு நான் வெளிநா வெளிநாட்டு பயணம் மேற்கொண்டேன்னு அப்படி சொல்கிறாரு. குடும்பத்தோட வெளிநாட்டு பயணம் முக்கியமாக, நாற்பத்தோரு உயிர்கள் இறந்து அந்த அந்த வேலையை பார்க்குறது முக்கியமாக? நல்லா யோசனை பாருங்கள். அப்போ இது என்னென்னா அங்கே அங்கேயே கூட இருந்திருக்கலாம், அன்பில் மகேஷ் இருக்கார், ஸ்டாலின் அவர்கள்லாம் இங்கே பார்த்துருப்பாங்க. ஏன் அவ்வளோ வேகமாக இங்கே வருவது அப்படிங்கிறது இந்த விஷயத்தை பொலிட்டிக்கலாக ஒரு பெரிய விஷயம் விஜய்க்கு எதிராக பண்ண வேண்டும். பாருங்கள், உதயநிதி அவர்கள் அங்கேருந்து வராரு, ஆனால் இங்கே இருக்கக்கூடிய விஜய் ஓடி போயிட்டாரு அப்படிங்கிற எண்ணத்தை மக்கள்கிட்ட ஏற்படுத்தணும், வேறு ஒன்றும் இல்லை. இதில் அரசியல் பண்ணுவாங்களான்னா எல்லாரும் அரசியல் பண்ணுவாங்க. இன்னும் குறிப்பாக சொன்னால் இன்றைக்கி அதிமுக இந்த விஷயத்தை எடுத்தது மிகப்பெரிய நல்ல விஷயம். மக்கள் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். நீங்கள் வந்து நீதிமன்றம் ஒரு விஷயத்தை சொல்லும், ஆனால் மக்கள் மன்றம் இருக்குது. நம்ம ஏற்கனவே சொன்னோம், சென்னை உயர்நீதிமன்றத்தில் செந்தில்குமார் அவர்கள் விஜயுடைய தலைமை பண்பெல்லாம் பேசி அதை பெருசாக திமுக காரங்க பேசினாங்க. உச்சநீதிமன்றம் செந்தில்குமார் அவர்கள் அந்த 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 விசாரிச்சதே தப்புங்கிற அளவுக்கு சொல்கிறாங்க. இப்போ தலைமை பண்புலேருந்து எல்லாம் கேள்விக்குறி. அப்போ ஒரு ஒரு அதாவது ஆளே இல்லை, விஜய் தரப்பே இல்லை. ஆனால் விஜய் தரப்பை பற்றி அள்ளி தெளிப்பது அப்படிங்கிறது சரியான வாதமாக இருக்காது. வெகுஜன மக்கள் உங்களை பார்த்துட்டு இருக்காங்க. இன்றைக்கி என்ன திமுகவுக்கு பதட்டம் அப்படின்னா, கரூர் சம்பவம் இன்றைக்கி சிபிஐ பக்கம் போயிடுச்சு, என்ன பேசுறதுன்னு தெரியல. அப்போ இவங்களை லாக் பண்ணுறதுக்கு டெல்லி தயாராகி விட்டது. என்ன பே இப்போ என்ன பண்ணணும்? இப்போ சிபிஐ விசாரணை அப்படின்னு நீங்கள் கொடுத்தது வந்து பிஜேபி உள்ளே வந்துரும்னு சிஎம் சொன்னார்னா கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் ஆயிரும், அதை சொல்ல முடியாது. அப்போ அந்த ஒரு பயமும் இருக்குது. இப்போ எஸ்ஐடிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் சிபிஐட்ட போக போகுது. சிபிஐ யாரை வேணால் சம்மன் கொடுத்து விசாரிக்கலாம், செந்தில் பாலாஜியும் விசாரிக்கலாம், ஐஏஎஸ் அதிகாரி யாரை வேணால் விசாரிக்கலாம். அப்போ இவங்க நினச்சாங்க விஜய் கட்சியை அடக்கி ஒடுக்கலாம்னு நினச்சா இப்போ பால் திரும்பிடுச்சு, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், இரும்பு மருந்து பண்ணுற அந்த கம்பெனிக்கு ரங்கநாதன் அவர், அங்கே இருக்கக்கூடிய அந்த தீபான்னு ஒரு அம்மா, இவங்க வீட்டுக்கெல்லாம் ரெய்டு வந்துட்டாங்க. அப்போ இப்போ இடி வந்து உள்ளே நுழைந்து விட்டது. இன்னும் ரெண்டு மூணு அமைச்சர்கள் மேலே நுழைய இருக்குது. ஒரு பக்கம் இடி, இன்னொரு பக்கம் சிபிஐ. எப்படி திமுக தாங்கும்? திமுக வந்து வீரமான கட்சின்னு நீங்கள் நினைக்க மாட்டீங்க. அப்போ மீண்டும் டெல்லிக்கு படையெடுக்க வேண்டியதுதான். எப்போதும் போல் நம்ம தமிழ்நாட்டை மண்டி மண்டியிட விட மாட்டோம்னு இவங்க சொல்கிறாங்க. ஆனால் டெல்லியிடம் போய் யாரிடம் மண்டியிடுகிறார்கள் என்பது ஊருக்கே தெரியும். மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் அதிமுக எடப்பாடி பழனிசாமி சிறப்பாக செயல்பட்டார்னு சொல்லலாம். இன்றைக்கி இந்த விஷயம் மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நீங்களே சொல்லுங்கள், இன்றைக்கி பழனிசாமி அவர்கள் நன்றாக செயல்பட்டார் சட்டசபையில் நினச்சிங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். தொடர்ந்து நம்ம நிறைய அண்மை தகவலை கொடுத்துட்ருக்கோம், சட்டசபை சம்பந்தமாக பேசிகிட்டு இருக்கோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.